ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்துர வண்ணத்தினால் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கன்னிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே அப்படின்னு அபிராமிப்பட்டர் மகிஷாசுரனை வதம் செய்த அம்பிகையுடைய அந்த அற்புதமான வடிவத்தை சிந்திக்கிறார். அம்பிகையுடைய அனுகிரகத்தினோடு நாமும் மகிஷாசுரனுடைய வதத்தை சிந்தித்து கொண்டு வருகிறோம். கடந்த 2 பதிவுகளாக மகிஷாசுரன் எப்படி உற்பத்தி ஆனான், அவனுக்கும் தேவர்களுக்கும் நடைபெற்ற அந்த யுத்தத்தை சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இன்றைய தினம் அம்பிகையுடைய ஆவிர்பாவம், அம்பாள் எப்படி அவதாரம் செய்தால் மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்வதற்காக அப்படிங்கிறத இன்றைய பதிவிலே சிந்திக்கலாம். அசுரர்கள் எல்லாம் சோர்வுற்று மயங்கி இருப்பதையும் தேவர்கள் உற்சாகமாக போர் புரிவதையும் கண்டதும் மகிஷாசுரனுக்கு மனம் பொறுக்கவில்லை. அவன் என்ன பண்ணுறான், சிங்க உருவத்தை எடுத்துக்கொண்டு கர்ஜனை புரிந்து தன்னுடைய தலை மயிர்களை எல்லாம் சிலிர்த்து கொண்டு போர்க்களத்திலே பாய்கிறான். தன்னுடைய கைகளை விரித்து நீட்டி கூரிய நகங்களாலே தேவர்களில் பலரை பிராண்டியும் வாயாலே கடித்தும் வாளால் அறைந்தும் தள்ளுகிறான். அவன் ஒரு சண்டமாடு மாதிரி போய் ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து மகாவிஷ்ணுவையும் அவருடைய வாகனமாக விளங்கக்கூடிய கருடனையும் தன்னுடைய நகங்களாலே கீறி எங்கும் ரத்தம் சொட்ட செய்கிறான். விஷ்ணுவுடைய மார்பிலும் ஓங்கி அடிக்கிறான். இனி அவருடன் போர் புரிய இயலாது அப்படின்னு மகாவிஷ்ணு நினைத்து தன்னுடைய கருட வாகனத்துக்கு மீது ஏறி பறந்து வைகுண்டத்துக்கு போயிட்டார். மகாவிஷ்ணு போனதுனால பிரம்மதேவரும் பின்வாங்கி தன்னுடைய அன்னவாகனத்தை தேடி பிடித்து அதன் மீது ஏறி பறந்து தன்னுடைய பிரம்மலோகத்துக்கு போய்விட்டார். இந்திரனும் மற்ற தேவர்களும் திக்பாலகர்களும் இன்னும் கொஞ்ச நேரம் போரிட்டு பார்ப்போம் அப்படின்னு எதிர்த்து நிற்கிறார்கள். சிங்க உருவம் எடுத்திருந்த மகிஷன் அந்த தேவர்களை எல்லாம் சிங்க உருவத்தில் நாம் போய் இவங்களெல்லாம் அழிக்கணும் அப்படின்ட்டு தன்னுடைய எருமை உருவமே போதும் அப்படின்னு நினைத்து முன்போல தன் சுய வடிவமான அந்த எருமைக்கடா ரூபத்திலேயே போரிடுகிறான். மலைகளை எல்லாம் தன்னுடைய கொம்புகளாலும் வாளாலும் பெயர்த்து எடுத்து வீசி வீசி அகோரமான யுத்தம் புரிகிறான். தேவர்கள் புறம் காட்டி திரும்பி பாராமல் ஓடி போய் மறைந்தே விட்டார்கள். மகிஷன் ஆடு மாடுகளை எல்லாம் ஓட்டுவது போல தேவர்களை எல்லாம் ஓட்டிவிட்டு இந்திரனுடைய ஐராவதம் என்கிற யானையை ஓட விடாமல் மடக்கி அது மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டு இந்திரலோகத்திலே இருக்கக்கூடிய உச்சைஸ்வரம் என்கிற குதிரையையும் கற்பகத்தரு முதலான அரும்பெரும் செல்வங்களை எல்லாம் கொள்ளையடிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தோடு தன்னுடைய அசுரப்படைகளோடு இந்திரலோகத்துக்கு செல்லுகிறான். அங்கு இந்திரனை காணோம். அதனால் மகிஷாசுரன் சிரித்து, அசுரர்களே, இந்திரனுக்கு இந்த உலக வாழ்வு அருந்து போய்விட்டது, நமக்கே இனி இந்த வாழ்வு அப்படின்னு சொல்கிறான். பிறகு இந்திரனுடைய சிம்மாசனத்தில் மகிஷாசுரன் ஏறி அப்படி ஜம்முன்னு அட்டகாசமாக அமர்ந்து கொண்டு தன்னுடைய அமைச்சர்களுக்கு உரிய ஸ்தானங்களை எல்லாம் கொடுத்து கொண்டே வருகிறான். இது ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. வானவர்களெல்லாம் தாழ்வுற்று அசுரர்கள் வாழ்வுறுகிறார்கள். தேவர்கள் இந்திரலோக வாழ்வை இழந்து மண்ணுலகத்தில் மேருமலையின் பக்கம் மலை குகையிலே பயந்து பதுங்கி தலைமறைவாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு சில காலம் அவர்கள் ஒளிந்து வாழ்ந்த பிறகு பிரம்மலோகத்திற்கு சென்று அங்கே பத்மாசனத்திலே வீற்றிருக்கக்கூடிய பிரம்மதேவரை வணங்கி அவரை பிரார்த்தனை பண்ணுறாங்க. ஹோ பிரம்மதேவரே, உம்மை சரணடைந்திருக்கிறோம் சுவாமி, எங்களை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்கிறார்கள். அந்த மகிஷாசுரன் வரம் பெற்றிருப்பதால் ஒரு பெண்ணினால் தான் அழிவான் அப்படின்னும் சிவபெருமானிடத்திலே சென்று முறையிட்டு விஷ்ணுவின் உதவியும் நாடி விமோச்சனம் தேடலாம் அப்படின்னும் பிரம்மதேவர் அவர்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லிவிட்டு தேவர்களை அழைத்து கொண்டு கைலாயத்திற்கும் பிறகு வைகுண்டத்திற்கும் போகிறார். அவர்கள் மீண்டும் எங்களுக்கு மீண்டும் நல்வாழ்வு பெற வேண்டும் அப்படின்ட்டு சிவபெருமானிடத்திலும் மகாவிஷ்ணுவிடத்திலையும் பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்போ மகாவிஷ்ணுவும் சொல்கிறார், நம்மிடமிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல் முதலான சக்திகளும் ஏனைய சக்திகளும் யாவும் ஒருங்கே திரண்டு ஒரு உருவமாக தோன்றும். அந்த பெண் வடிவத்தோடு விளங்கக்கூடிய மகாசக்தி தேவி என்கிற அந்த பெண்ணால் தான் மகா கொடியவனான மகிஷாசுரனை கொன்று ஒழிக்க முடியும். இனி அந்த தேவி, அந்த சக்தி தேவியுடைய வருகையைத்தான் நாம் எதிர்பார்த்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அந்த சக்தி நம்மால் காணப்படும் எதிலிருந்தாவது நிச்சயம் தோன்றிவிடுவாள். ஏன்னா எல்லா இடமும் எல்லாமுமே அவள்தான். அவள் உருவமே தேஜோரூபம். அந்த தேஜோரூபம்தான் நம்மிடம் எல்லாம் அத்வைதமாக இரண்டர கலந்து பிரகாசித்து கொண்டிருக்கிறது. நாம் நமது ஆயுதங்கள் அனைத்தையும் அந்த சக்தி இடத்திலே கொடுத்துடலாம். ஏன்னா சக்தி இல்லாத நம்மிடத்திலே எத்தகைய ஆயுதங்கள் இருந்துதான் என்ன பயன்? அதனால் சக்தியுடையவரிடத்திலே தான் அவை பயன்படும். ஆனால் சக்தி தேவி வெளிப்பட்டு வர வேண்டும் என்று நாம் அனைவரும் ஒருங்கு கூடி தியானத்தாலும் பயனிராது. நாமெல்லாம் நினச்சி தியானம் பண்ணாலும் பயன் இருக்காது. நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த சக்தி வெளிப்பட வேண்டும் என்றாலும் சக்திநாதராகிய சிவபெருமான் வெளிப்பட்டு வந்தால்தான் அந்த சக்தி தேவியும் வெளிப்பட்டு தோன்றுவாள். அவள் தோன்றி வந்தால் எருமை கிடாவான மகிஷாசுரனும் அவளால் மாண்டு போவான், இதில் சந்தேகமே கிடையாதுன்னு மகாவிஷ்ணு சொல்கிறார். இவ்விதம் மகாவிஷ்ணு சொன்ன உடனே எல்லாரும் சிவபெருமானையும் பிரார்த்தனை செய்கிறார்கள். அப்போ சிவபெருமானும் அந்த இடத்திற்கு தோன்றுகிறார். ஹரஹரன்னு தேவர்கள் எல்லாம் போற்றி துதிக்கிறார்கள் சுவாமியை. உடனே சர்வதேவதா ஸ்வரூபிணியான மகாசக்தியானவள் என்ன பண்ணுறாளாம், அம்பாள் ஒவ்வொரு தேவரிடத்தினின்றும் தனித்தனியாக வெளிப்பட்டு திரண்டு நின்று தேஜோமயமான வடிவினலாக காட்சியளிக்கிறாள். அவளை தேவர்களெல்லாம் தொழுந்து வணங்குகிறார்கள். அந்த பராசக்தியுடைய சொரூபம் எப்படி இருந்ததுன்னு சொல்லுகிறேன் கேள் அப்படின்னு சொல்கிறார்.
பிரம்மதேவருடைய முகத்திலிருந்து தோன்றிய தேஜோமயமானது இரத்த நிறம் வாய்ந்ததாகவும் பத்மராகம் போன்ற ஒளி உடையதாகவும் தத்வவெப்பம் கலந்த காந்தி உடையதாகவும் பிரகாசித்தது. விஷ்ணுவுடைய தேகத்திலிருந்து தோன்றிய தேஜோ ராசியானது வெண்மையான நிறத்தோடும் சத்துவகுணமயமாக பிரகாசித்தது. சிவபெருமானுடைய உடம்பிலிருந்து தோன்றிய தேஜோ ராசியானது அற்புத வெண்ணிறமுடையதாகவும் மிகவும் ஒளி படைத்ததாகவும் மகிஷாசூரனுக்கு பயத்தை விளைவிப்பதாகவும் கோரமான அசுரர்களுக்கு மகா கோர உருவமாகவும் அன்பர்களுக்கு விந்தையாகவும் தபோகுணமயமாக பிரகாசித்தது. இந்திரனிடத்திலே தோன்றிய தேஜோராசியானது சித்திர வடிவமாகவும் சகுல குண சம்பத்தத்தோடும் பிரகாசித்தது. திக்கு பாலகர்களிடம் தோன்றிய தேஜோராசிகள் பல வர்ண கிரணங்களோடு ஜுவாலை விட்டு பிரகாசித்தன. அப்போ இவ்வகையான தேஜோராசிகள் யாவும் ஒன்று கலந்து ஒளி பிழம்பாக தோன்றி பிரம்மன் முதலிய யாவரும் அதை பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த ஒளி பிழம்பிலிருந்து வெண்மை ஒளி வீசும் முகத்தோடும் கருவிழிகளோடும் பவழம் போன்ற உதடுகளோடும் 18 ஆயுதங்கள் ஏந்திய 18 திருக்கரங்களோடும் சர்வாபரண பூஷிதையாகவும் மும்மை குணங்களோடு மும்மை நிறமுடையவளாகவும் பிரபஞ்ச மோகினியாகவும் நித்திய சுந்தரியாகவும் தேவி ஈடு இணையற்று மனோகரமாக அற்புதமாக அம்பாள் தோன்றினாள். அப்படி தோன்றிய அந்த அம்பாள் எப்படி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார்கள். அதையும் சொல்றார். அவளுடைய திருமுகம் சங்கரருடைய தேஜோராசிகள், நீண்டு நுனி சுருண்டு மிக வர்ணமாக விளங்கக்கூடிய அவளுடைய மனோரம்யமான கூந்தல் யமனுடைய தேஜோராசிகள், மன்மதனுடைய விற்போல வளைந்தும் கருத்தும் அழகாக விளங்கும் அவளுடைய புருவங்கள் சந்தியாதேவியுடைய தேஜோராசிகள், கருப்பாகவும் சிகப்பாகவும் வெண்மையாகவும் விளங்கக்கூடிய அவளுடைய 3 கண்கள் அக்னியுடைய தேஜோராசிகள், எள்ளுப்பூ போன்ற குவிந்த மூக்கு குபேரனுடைய தேஜோராசிகள், சமமான வரிசையோடு அழுக்கற்று ஒளி வீசும் அவளுடைய பல் வரிசைகள் பிரம்மதேவனுடைய தேஜோராசிகள். சமமான அந்த தேவியுடைய பற்களை பற்றி சொல்லிட்டு அடுத்து அவளுடைய மேலுதடு வேல்முருகனுடைய தேஜோராசிகள், கீழுதடு அருணனுடைய தேஜோராசிகள், மூங்கிலை போன்ற 18 கரங்கள் மகாவிஷ்ணுவுடைய தேஜோராசிகள், சிகப்பு நிறமான அவளுடைய நகங்கள் அஷ்டவசுக்களுடைய தேஜோராசிகள், மார்பு கும்பங்கள் ஸ்தனங்கள் சந்திரனுடைய தேஜோராசிகள், 3 ரேகைகளோடு கூடிய அவளுடைய இடை இந்திரனுடைய தேஜோராசிகள், துடைகளும் முழங்காலும் வருணதேவனுடைய தேஜோராசிகள், பிருஷ்டபாகங்கள் பூதேவியின் தேஜோராசிகள், நிதம்பம் விபலனுடைய தேஜோராசிகள். இவ்விதமான தேவர்களுடைய தேஜோராசிகள் யாவுமே அவளிடத்திலே ஒருங்கி அப்படியே அற்புதமாக அமைந்திருந்தன. இத்தகைய சர்வமங்களகரமான தேவியை தேவர்களெல்லாம் தரிசித்து வணங்கி ஆனந்தப்படுகிற போது தேவர்களின் ஆயுதங்களிலிருந்தும் தேஜோராசிகள் எல்லாம் வெளிப்படுகிறது. அவற்றை கண்டதும் திருமால் சொல்றார், தேவர்களே, நம் ஆயுதங்களில் உள்ள தேஜோராசிகளும் தேவியின் சக்தி வடிவங்கள். ஆகையால் அவற்றை தேவியிடமே நாம் கொடுத்து தன் திருக்கரங்களால் ஏந்தும்படி செய்து நாம் அதை பார்த்து மகிழ வேண்டும் அப்படின்னு சொல்றார். உடனே தேவர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, ஒவ்வொருவரும் தத்தமது ஆயுதங்களை எல்லாம் தேவியிடத்திலே கொடுத்து விட்டு பணிந்து நின்று மகிழ்ந்து சந்தோஷமாக அம்பிகையை ஆராதிக்கிறார்கள். மகாதேவிக்கு தேவர்கள் வழங்கிய ஆயுதங்களையும் சொல்றார். என்னென்ன ஆயுதங்கள்லாம் கொடுத்தாங்கன்ட்டு வியாசாச்சாரியார் ஜனமேஜய மகாராஜனுக்கு சொல்றார். சிவசங்கரர் பிரகாசமான சூலாயுதத்தை கொடுக்கிறார். மகாவிஷ்ணு 1000 கிரணங்களோடு மிளிரும் சக்கரத்தையும், வருணன் முழக்கமிடும் சங்கையும், அக்னிதேவன் சதக்னி என்ற ஆயுதத்தையும், வாயுதேவன் அம்புகள் நிறைந்த அம்பரா தூணியையும் அதி அற்புதமான வில்லையும், இந்திரன் கொடூரமான வஜ்ராயுதத்தையும், யமன் தண்டாயுதத்தையும், பிரம்மதேவர் கங்கை நீர் நிறைந்த கமண்டலத்தையும், மனோரம்யமான தாமரை மலர் மாலையையும், வருணன் பாசத்தையும், குபேரன் மது நிறைந்த தங்க பாத்திரத்தையும் கொடுக்கிறான். துவஷ்டா தூதுமணிகள் ஒலிக்கும் கௌமேதகி என்ற கதாயுதத்தையும் வஜ்ர கவசத்தையும் பல வகையான அம்புகளையும் பாத அணிகளான நூபராதி ஆபரணங்களையும் கொடுக்கிறார். சூரியன் தன்னுடைய ஒளிக்கற்றைகளையும், விஸ்வகர்மா தம் கங்கணத்தையும் நவரத்ன தோல்வலைகளையும் கூர்மையான பரசு ஆயுதத்தையும் கொடுக்கிறார். திருப்பாற்கடல் வினோதமான ஆடைகளையும் நிர்மலமான அழகிய முத்து ஆரங்களையும் பிரகாசமான ஜடைபில்லையும் காதணிகளையும் வழங்குகிறது. மகா சமுத்திரமும் ரத்னாகாரம் என்ற தென்கடலும் நவகண்டிகைகள் மோதிரங்கள் முதலியவற்றையெல்லாம் வழங்குகிறது. மலையரசன் ரத்தின குப்பைகளையும் தங்கமயமான சிம்ம வாகனத்தையும் கொடுக்கிறார். இதில் தான் நமக்கு அம்பாளுடைய சிம்ம வாகனம் யார் கொடுத்ததுங்கிற கேள்விக்கு ரொம்ப அழகான பதில் சொல்லப்பட்டிருக்கிறது. மலையரசன் தான் அதை கொடுத்திருக்கார். ஐராவதம் நல்ல துணியோடு கூடிய மணியை வழங்கியது. இத்தகைய ஆபரணங்களையும் ஆடைகளையும் ஆயுதங்களையும் அம்பிகை அன்போடு ஏற்றுக்கொண்டு இமவான் தந்த சிங்க வாகனத்தில் அப்படி அம்பாள் ஜம்முன்னு ஏறி அமர்ந்து கொள்கிறார். அதை கண்டதும் தேவர்கள் எல்லாம் ஆனந்தம் கொண்டு, தேவி, பெண்ணால் தான் தனக்கு மரணம் வர வேண்டும் என்று வரம் பெற்று மமதையோடு தேவர்களை எல்லாம் கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய மகிஷாசுரனை நீயே சங்கரித்து எங்களை காத்துரள வேண்டும் அப்படின்னு எல்லாரும் அம்பிகையுடைய திருவடிகளிலே விழுந்து வணங்கி நமஸ்காரம் செய்து, தாயே எங்களை காப்பாற்றுவாய், அபயம் அபயம்னு அம்பிகையிடத்திலே பிரார்த்தனை செய்கிறார்கள். அதன் பிறகு அம்பிகை எப்படி சென்று மகிஷாசுரனோடு போரிட்டு மகிஷாசுரனை சம்ஹாரம் செய்தாள் என்கிற சரித்திரத்தை அடுத்த பகுதியிலே சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. ஜெய ஜெய காமாட்சி. பதிவு படுத்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன்.